கனகசபா நாட்டியாலயா பரதநாட்டிய சலங்கை பூஜை விழா. நடனமாடி அசத்திய மாணவர்கள், மெய் சிலிர்த்து போன பார்வையாளர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தனியார் திருமண மண்டபத்தில் கனகசபா நாட்டியாலயா பரதநாட்டிய சலங்கை பூஜை விழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். ஆயிர வைசிய சபை தலைவர் ராசி என்போஸ் மருத்துவர் பார்த்தசாரதி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கனகசபா நாட்டியாஞ்சலி நிறுவனர் செல்வி சீனிவாசன் குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். பின்னர் மாணவர்கள் கர்நாடி கீதம், தமிழ் பக்தி பாடலுக்கு நடனமாடி பார்வையாளர்களை மெய்சிலிர்க்க வைத்தனர். பின்னர் மாணவர்களுக்கு நினைவு கேடயங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கனகசபா நாட்டியாஞ்சலி நிறுவனர் செல்வி சீனிவாசன், தனது மகள் வாசவி ஸ்ரீ பரதத்தில் ஆர்வம் கொண்டதை அறிந்து ஆசிரியர் நியமித்து கற்றுக் கொடுத்து வந்தேன். இந்த சுற்று வட்டாரத்தில் பரதத்தில் ஆர்வம் கொண்டவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கனகசபை நாட்டியாஞ்சலியை தொடங்கி அதை ஒரு சேவையாக செய்து வருகிறேன் எனவும், தனது மாணவர்கள் உத்திரகோஷமங்கை ஆருத்ரா அன்று நடராஜரின் முன்பு நடனமாடி மகிழ்வார்கள் எனவும், தற்போது தனது நாட்டியாஞ்சலியில் 75 மாணவர்கள் பயின்று வருவதாகவும் நெகிழ்ச்சியோடு தெரிவித்தார். பின்னர் பேசிய பரத ஆசிரியர்கள் மகேஸ்வரி கண்ணன், பரதம் ஆடுவதால் ஞாபக சக்தி அதிகரிக்கும், உடலில் அனைத்து பாகங்களும் ஆரோக்கியமாக இருக்கும், குறிப்பாக பெண்கள் அரைமண்டி நிலையில் நடனமாடும் போது முதுகுத்தண்டு, இடுப்பு பகுதி பலம் பெறுவதாகவும் தெரிவித்தார்.
ஆர்வமாக இருக்கக்கூடிய இந்த குழந்தைங்களை வெளியில் கொண்டுட்டு வரணும், அவங்களுடைய பரதக்கலையை வெளியில் கொண்டு வரணுன்றதுக்காக நான் ஒரு ஸ்கூலில் நடத்தலான்னு நினச்சி இதை ஒரு சேவை மனப்பான்மையோடு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது மூலம் கனகசபா நாட்டியாலேருந்து 34 குழந்தைங்க உத்தரகோசமங்கை வந்து நாட்டியாஞ்சலியில் போய் பங்கு பெற்று இருந்தாங்க. இன்னும் அதிகமான இடங்களுக்கு போகணுன்னு நான் வாழ்த்துகிறேன்.
பெண்களுக்கு இந்த கலை முக்கியமாக பயன்படுகிறது. ஏனென்றால் பெண்களுக்கு மேக்சிமம் வந்து பேக் பெயின் அதிகமாக இருக்கும். அந்த முதுகு தண்டுவடம் வந்து நேராக அமைவதற்கு நாட்டியத்தில் முதலில் கற்றுக் கொடுப்பது அரைமண்டி நிலை. இந்த அரைமண்டி நிலையில் தான் டான்ஸ் ஆடணும். அதான் நடனம் கற்றுக்கிறவங்களுக்கு தான் இது தெரியும், அரைமண்டி நிலையில் வந்து டான்ஸ் ஆடுவது எப்படின்னு. அதேபோல் நடனம் கற்றுக்கொள்வதால் கண் அசைவு.